ஓம் சாந்தி. எல்லாரும் குஷி குஷியாக இருக்கீங்களா? இன்னைக்கு நாலாவது டாபிக் யோகம் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்க்கலாம். நினைவு அப்படின்னு சொல்கிறார் இல்லையாப்பா, அது பார்க்கலாம். முதல்ல நமக்கு ரெண்டு யோகம் இருக்குது. ஒன்று புத்தி யோகம், இன்னொன்று கர்ம யோகம். புத்தி யோகம்ன்றது தான் ஆத்மாபிமானி நிலை அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்தோம். அதை தான் மன்மனாபவ மத்தியாஜி பவ அப்படிங்கிற நிலையில் அதை பார்த்தோம். அப்புறம் இந்த கர்மயோகம் அப்படிங்கிறது தான் சுயராஜ்ய அதிகாரி அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்தோம். அல்லாட்டி தேகி அபிமானி அப்படிங்கிற நினைவில் இருக்குது. அது அந்த செய்பவன் செய்விப்பவன் அப்படிங்கிற நினைவில் இருக்குது. ஆத்மாவான நான் செய்விப்பவன், இந்த உடல் கர்மேந்திரியங்கள் மூலமாக செய்பவன் அப்படிங்கிற அந்த செய்பவன் செய்விப்பவன்கிற நினைவில் இருக்கக்கூடிய விஷயங்களை தான் புத்தி யோகம் கர்மயோகம் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்தோம். புத்தி யோகம் கர்மயோகம்ன்றது இப்போ தான் சொல்கிறேன், ஆனால் புரிஞ்சுக்கோங்க. ஆத்மா அபிமான நிலை தேகிய அபிமான நிலை தான் இந்த புத்திக்கான விஷயங்கள், இது கர்மத்துக்கான விஷயங்கள்னு புரிஞ்சுக்கோங்க. மன்மானா பவ நிலைனா இது, மத்தியாஜி பவ நிலைனா இதுன்னு புரிஞ்சுக்கோங்க. டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இப்போ பரந்தாமத்தில் தந்தையை நினைவு செய்கிறதுன்னு ஒரு காரியம் இருக்குது இல்லையா, அந்த நினைவை பற்றி பார்க்கலாம். மன்மனாபவ ஆத்மானு என் தங்களை உணர்ந்து பரமாத்மாவான என்னை நினைவு செய்யுங்கள். அனைத்து தேக தர்மங்களையும் மறந்து, தேகம், தேகத்தின் உறவுகள், தேக பொருட்கள், இந்த தேக உலகாய விஷயங்கள் எல்லாத்தையும் மொத்தமாக புத்திலிருந்து மறந்து உங்களை ஆத்மான்னு புரிஞ்சுக்கோங்க. பரமாத்மாவான தந்தையை பரந்தாமத்தில் வந்து நினைவு செய்யுங்க. அப்போ உங்களுடைய விகர்மங்கள் பாவகர்மங்கள் விநாசமாகும் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா. இது எந்த காரியத்துக்காக அப்பா சொல்கிறாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி அந்த ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மாவை நினைவு செய்யும் போது பாவ கர்மங்கள் அழியுது. 63 பிறவியாக நாம் தேகம்னு உணர்ந்து 5 விகாரங்களுக்கு வசமாகி செய்த பாவ காரியங்கள் எல்லாமே ஆத்மாலே ஸ்டோரேஜ் ஆகிருக்குது. அது பூரா விநாசமாகணும் அப்படின்னா நீங்கள் ஆத்மான்னு உங்களை உணரணும். ஃபஸ்ட்டு நான் தேகம் இல்லை, தேகம்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், ஆத்மா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த உணர்வு எழுப்பணும். ஆத்மா தான் நான், அந்த ஆத்மா மீதே ஒரு அபிமானம் வரணும்னு சொல்லியிருந்தார் இல்லையா. ஆத்மாவாக இருக்கிறதுக்கே நான் விருப்பப்படணும், ஒரு ஆர்வம் இருக்கணும்னு சொல்லியிருந்தார் இல்லையா. அந்த ஆத்ம உணர்வோடு இருந்து பரமாத்மா தந்தையை நினைவு செய்யுங்க. ஆத்மாவான எனக்கு உண்மையிலே தந்தை பரமாத்மா மட்டும்தான். இந்த தேக ரீதியிலான உலகியல் தாய் தந்தை இருக்காங்க இல்லையா, குழந்தைகள் கணவன் மனைவிலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் என்னுடையவங்களே கிடையாது. அது ட்ராமா படி ஒரு பார்ட்டு கிடச்சது, அந்த பார்ட் நடிக்கிறதுக்காக வந்தோம். அது எல்லாமே அழியக்கூடிய உறவுகள் தான். ஆனால் அழியாத உறவு ஆத்மாவான எனக்கு எப்போவுமே அழியாத உறவு பரமாத்மா மட்டும்தான். அதனால தந்தையின் மீது அவ்வளோ அன்பு இருக்கணும். ஏன்னா ஆத்மாவான நானும் அழிய மாட்டேன், என்னுடைய தந்தையான பரமாத்மாவும் அழிய மாட்டார். அப்போ உண்மையான அன்பு அழியாத தந்தையின் மீது தானே இருக்கணும். பாருங்களேன், இப்போ கலியுகத்தில் தாய் தந்தை இருக்காங்கன்னா அவங்க சத்தியுகத்தில் தாய் தந்தை இருக்க போகிறது கிடையாது. அப்போ ஒரு பிறவிக்கான உறவுகளாக இருக்குது. ஆனால் இந்த பரமாத்மா இருக்கார் பார்த்தீங்களையா, கலியுகத்தில் இருக்கும் போதும் ஆத்மாவான நீங்கள் உங்களுக்கு அவர் தான் அப்பா. சத்தியுகத்துக்கே போனாலும் ஆத்மாவான உங்களுக்கு அவர் தான் அப்பா. இது எவ்வளோ ஆச்சரியமான விஷயமா இருக்குது. அதனால தான் அப்பா சொல்லுவார், அது அழியாத உறவு, அவிநாசி உறவுன்னு சொல்லுவார். என்றைக்குமே அழியாது, என்றைக்குமே மறையவும் செய்யாது. ஆத்மாவான எனக்கு பரமாத்மா மட்டும்தான் தந்தை அப்படிங்கிற உணர்வில் நம்ம இருக்கணும். இந்த உணர்வு எப்போ கிடச்சிருக்குது? இந்த சங்கம யுகத்தில் மட்டும்தான் கிடச்சிருக்குது. அதனால தான் தந்தை சொல்கிறாரு, உங்களுடைய உண்மையான தந்தையின் மீது உண்மையான அன்பு செலுத்துங்க. இதை விட ஈஸியான புருஷார்த்தத்தை இந்த உலகத்தில் யாருமே கொடுக்க முடியாது, உங்களுடைய பாவ கர்மங்களை அழிக்கிறதுக்கு. அப்போ இருக்கிறதுல ஈஸியான புருஷார்த்தம் நமக்கு தான் கிடச்சிருக்குது. நம்மளுடைய தந்தை நினைவு செய்கிறதுனாலே நம்மளுடைய பாவ கர்மங்களை அழியுது அப்படிங்கிறது. அப்போ எவ்வளோ ஈஸியான விஷயமா போயிடுச்சு பாருங்களேன். அப்போ இந்த மாதிரி காரியங்களை செய்கிறது தான் மன்மனா பவ அப்படின்னு சொல்கிறது. சரி, எதுக்காக இந்த காரியம் நமக்கு இப்போ அவசியம் தேவை அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா, மனம் புத்தி ரெண்டும் பலகீனமாக இருக்குது, மனம் அமைதி இல்லாமல் இருக்குது. அப்போ ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மா நினைவு செய்யும்போது நமக்கு மனசுக்கு அமைதி கிடைக்கிது, புத்திக்கு நிதானம் கிடைக்கிது. நிதானம்னா ஒரு கம்பீரத்தன்மை, நிதானமாக செயல்படக்கூடியது, இதுவும் அவசரப்பட்டு செய்யாமல் நிதானமாக செய்யக்கூடிய ஒரு சக்தி கிடைக்கிது. அதுக்காகத்தான் அப்பா இந்த பயிற்சி அவசியம் அப்படிங்கிறத சொல்கிறார். இப்போ மனம் புத்தி நிதானமாக இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அப்பா சொல்கிறார் இல்லையா, ஓம் சாந்தி, அந்த அமைதி நிலை உண்டாகுது. மனம் எப்போ அமைதி அடையுமோ, புத்தி நிதானமாக இருக்குமோ, அப்போ தான் உங்களுக்குள்ள அஷ்ட சக்திகள், 8 விதமான சக்திகள் சொல்கிறார் இல்லையா, அந்த அஷ்ட சக்திகள் நமக்குள்ள நிறைக்கப்படுது. ஏன்னா மனம் அமைதியாக இருக்கும்போது தான் நம்ம பொறுமையாக இருக்க முடியும். அதான் பொறுமை சக்தி. எப்போ மனம் அமைதியாக இருக்குமோ அப்போ தான் எதையும் ஏற்றுக்கொள்ள முடியும், ஏற்றுக்கொள்ளும் சக்தி. மனம் எப்போ அமைதியாக இருக்குமோ புத்தியினால் அப்போ தான் நிதானமாக பகுத்தறிய முடியும், புத்தியினால் தெளிவாக முடிவெடுக்க முடியும். அதான் பகுத்தறியும் சக்தி, முடிவெடுக்கும் சக்தி. அப்போ எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எதிர்கொள்ள முடியும் மனம் அமைதியாக இருக்கும் போது தான். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அவங்களோட ஒத்துழைச்சு போக முடியும். அது மனம் அமைதியாக இருந்தால் தான் முடியும், புத்தி நிதானமாக இருந்தால் தான் அது முடியும். எந்த கர்மேந்திரியங்கள் தவறு செய்தாலும் அதை அடக்கி ஆள முடியும்.
புலன்களை அடக்கும் சக்தி. புலன்கள்ன்றது இந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், சொச்சம் இந்திரியங்கள், அதை அடக்கி ஆளும் சக்தி. அதைத்தான் சுயராஜ்ய அதிகாரின்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ எந்த நிலையிலையும் தயார் நிலையில் இருக்கக்கூடிய சக்தி, எப்போவுமே ஆத்ம நிலையிலே இருக்கக்கூடிய சக்தி, எப்போவும் எந்த ஒரு பிரச்சனையோ இல்லாட்டினா தந்தைக்கிட்ட போகிறதுக்கான விஷயமோ, அதாவது சூட்சும வதனத்துக்கு போகணுன்னா உடனே போக முடியணும், ஒரே செகண்டில் சாக்கார உலகத்துக்கு போகணுன்னா சாக்கார உலகத்துக்கு போக முடியணும், ஒரே செகண்டில் பரந்தாமத்துக்கு போனால் பரந்தாமத்துக்கு போக முடியணும். எப்போவுமே தயார் நிலையில் இருக்கணும். அதாவது ஒரு சோல்ஜர்ஸ் போல் எப்போவுமே அட்டாக் பண்ணுறதுக்கு மாயை வருதுன்னு வச்சுக்கோங்கவே, உடனே மாயை அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும், தன்னுடைய சக்திகளோடு இருக்கணும். அதைத்தான் இந்த மாதிரி சக்திகள்லாம் உங்களுக்கு தூண்டப்படணும் அப்படின்னா, சக்திகள்லாம் உங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பாபா உங்களை பரந்தாமத்தில் வந்து நினைவு செய்ய சொல்கிறார். நீங்கள் மாஸ்டர் சர்வ சக்திவான் இல்லையா? அப்போ இந்த சக்திகள்லாம் உங்களுக்கு பொதுவாக சொல்லுவார். ஆனால் சர்வ சக்திகள்னு சொல்லுவார். இந்த 8 சக்திகள் இதை சொல்லுவார். இன்னமும் மேற்கொண்ட சக்திகள்லாம் நிறையா இருக்குது. அதில் குறிப்பிட்டு இந்த 8 சக்திகள் முக்கியமானதுங்கிறதுனால இந்த 8 சக்திகளை மட்டும் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய சக்திகள் சொல்லுவார். மாற்றிக்கொள்ளும் சக்தி, கண்ட்ரோலிங் பவர், ரூலிங் பவர் அப்படின்லாம் சொல்லுவார். கட்டுப்படுத்தும் சக்தி, ஆட்சி செய்யும் சக்தி, இப்படி ஏகப்பட்ட சக்திகள் சொல்லுவார். அது எல்லாமே உங்களுக்கு உணர்வுகள் எழும்பப்படணும் அப்படின்னா தந்தையை இப்படி நினைவு செய்யும் போது தான். கூடவே உங்களுக்கு ஆத்மாவினுடைய மூல குணம், மூல குணம்னா மூல தெய்வீக குணம்னு இருக்கு இல்லையா, அந்த தெய்வீக குணமும் தூண்டப்படும். அது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா KP square, low high blood pressure அப்படின்னு சொல்லுவாங்க. கேங்கிறது நாலேஜ் அப்படின்னா ஞானம்னு அர்த்தம். பி ஸ்கொயர் அப்படின்னா பீஸ் அண்ட் பியூரிட்டின்னு சொல்லுவாங்க. பீஸ்னா அமைதி, பியூரிட்டி அப்படின்னா தூய்மை. லோ ஹை பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிறது எல்லா வார்த்தையினுடைய முதல் எழுத்து LHBPன்னு வச்சுக்கோங்க ஞாபகம். எல்லுனா லவ் அன்பு, ஹெச் அப்படின்னா ஹாப்பினஸ் மகிழ்ச்சி. அப்புறம் அந்த பிளட் ப்ரெஷருங்கிறது பெரிய பி ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பிலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பேரானந்தம். அப்புறம் லாஸ்ட்டாக வருது இல்லையா பி, அதுக்கு வந்து பவர். பவருங்கிறது இந்த அஷ்ட சக்தின்னு சொன்னோம் இல்லையா, சர்வ சக்திகள் அப்படிங்கிற இந்த சக்திகள் தான். அப்போ இந்த 7 விதமான குணங்கள், இந்த 8 விதமான சக்திகள், சர்வ சக்திகள் உங்களுக்குள்ள இப்போ எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லாமே கோமா ஸ்டேஜில் போய் இருந்தது மாதிரி, எல்லாமே உணர்வுகள் இல்லாமல் தூண்டப்படாமல் ஒரு மெர்ஜ் நிலையில இருக்குது. அதெல்லாம் எமர்ஜ் செய்யுங்கன்னு சொல்லுவார், கேட்டிருக்கீங்களா அவ்யக்தவாணியில்? அதெல்லாம் இந்த மூல குணங்கள்லாம் இப்போ நமக்குள்ளே இருந்தாலும் மாயையினுடைய அழுக்குனால அது எல்லாம் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. இப்போ அந்த கோமா ஸ்டேஜில் போன இந்த குணங்களையும் சக்திகளையும் மீண்டும் உயிர்ப்பிக்கிறதுக்காகத்தான் அந்த உணர்வுகள் உங்களுக்குள்ளே மீண்டும் எழுந்து வரணும். அந்த உணர்வுகள்லாம் தூண்டப்பட்டுருச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் தெய்வீக குணங்கள் நிரம்பிய தேவதைகளாக மாறிடுவீங்க. ஆத்மாவினுடைய மூல குணங்கள் தூண்டப்படும், மூல சக்திகள் தூண்டப்படும்.
அப்போ இதுக்கு தான் பரந்தாமத்தில் வந்து உங்களை நினைவு செய்ய சொல்கிறது பாபா. அப்போ இதெல்லாம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் நல்ல விதத்தில் புருஷார்த்தம் செய்திட முடியும் இல்லையா? அதுக்காகத்தான் அப்பா இப்படி இந்த காரியங்களை யோகன்ற டாப்பிக்கில் வச்சுருக்கார். இப்போ இதில் ஒரு விஷயமும் இருக்குது. ஆத்மான்னு வந்து பரமாத்மா நினைவு செய்கிறது ஒரு செகண்டில் போயிடணும். நீங்கள் உங்களை ஆத்மான்னு ஒரு செகண்டு புரிஞ்சுக்கிட்டு, நான் புருவ மத்தியில் இருக்கக்கூடிய ஆத்மா தான் அப்படின்னு புரிஞ்சுட்டு பரந்தாமத்துக்கு போகிறதுக்கு ஒரு செகண்டு கூட ஆகக்கூடாது. ஒரு செகண்டில் போயிடணும் பரமாத்மா கிட்ட பரந்தாம உலகத்துக்கு. நான் ஆத்மான்னு உணர்ந்து இந்த புருவ மத்திய வந்து வெளியே வந்து அப்புறமேலு சூரிய சந்திரன் நட்சத்திரங்களெல்லாம் கடந்து அப்புறமேலு போய் பரந்தாம சூட்சம வதனத்தை கடந்து அப்புறம் பரந்தாமத்துக்கு போகிறது அப்படிங்கிறது இவ்வளோ லேட்டெல்லாம் டைம்லாம் ஆகிட்டு இருக்கக்கூடாது. அப்பி அப்பி சாக்காரி, அப்பி அப்பி நிராகாரி, அப்பி அப்பி ஆக்காரி அப்படின்னு சொல்லுவார். ஒரு செகண்டில் நீங்கள் ஒவ்வொரு உலகத்துக்கும் போகிற அளவுக்கு சக்தி இருக்கணும். அப்படிப்பட்ட பயிற்சி செய்கிறது தான் சரியாக இருக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போகிறது வந்து சரி கிடையாது. எப்படி இப்போ உங்கள் கண்ணை மூடி ஒரு நிமிஷம் சந்திரனை பாருங்கள், நிலாவை பாருங்கள் அப்படின்னா கண்ணை மூடி நிலாவை பார்க்க முடியும் இல்லையா? உங்களால் நிலாவை உங்களுடைய மனம் புத்தியில் எமர்ஜி செய்திட முடியும் இல்லையா? அதே போல் ஒரு சூரியனை கண்ணை மூடிக்கிட்டு பாருங்கள் அப்படின்னா சூரியனுடைய அந்த பிக்சர் உங்கள் கண்ணுக்கு உடனே ஞாபகம் வந்துடும் இல்லையா? அவ்வளோதான் நினைவுங்கிறது. டக்குன்னு அப்படி சூரியன் நினச்சிங்க, ஒரு செகண்டில் ஆத்மா சூரியன்கிட்டேயே போயிட்டு வந்தது தான் கணக்கு. இப்போ நிலா உடனே நினச்சிங்க, நிலா கிட்டேயே ஆத்மா போயிட்டு வந்துருச்சு இல்லையா? உங்கள் மனசில் எமர்ஜ் ஆயிடுச்சுனாலே என்ன அர்த்தம்? நீங்கள் அதுக்கு பக்கத்தில் போயிட்டு வந்துட்டீங்கன்னு தான் அர்த்தம். ஆத்மாவுக்கு ராக்கெட்டை விட ஸ்பீடாக போயிட்டு வரக்கூடிய சக்தி இருக்குது இல்லையா? அதுபோல் ஒரு செகண்டில் நீங்கள் இப்போ நிலாவுக்கு போயிட்டு வந்துட்டீங்க. நிலாவை நினைக்கும் போதே, இப்போ ஒரு செகண்டு சந்திரன் நினைக்கும் போதே போயிட்டு வந்துட்டீங்க. இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் உட்காந்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆஃபீஸில் இருந்துட்டு உங்கள் வீட்டை நினைக்கிறீங்க, உங்கள் வீட்டு கிச்சனை நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு செகண்டில் உங்கள் மனசில் அந்த கிச்சனுடைய ஞாபகம் வருது இல்லையா? வந்தோடனே இப்போ ஒரு செகண்டில் நீங்கள் கிச்சனுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னு தான் அர்த்தம். அதுதான் ஆத்மாவுடைய பவர், நினைவின் சக்தின்னு சொல்கிறது அதை தான். ஒரு செகண்டில் நீங்கள் எமர்ஜ் ஆகிட்டு போய் மனசில் எமர்ஜ் ஆயிடுச்சுனாலும் நீங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு கிச்சனில் நீங்கள் இப்போ ஆஃபீஸில் இருக்கீங்க, கிச்சனில் எங்கேயோ ஒரு இடத்துல உங்கள் ஃபோனை வச்சுட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபோனை நான் எங்கே வச்சேன் அப்படின்னு அந்த கிச்சனுக்கு போகுது பார்த்தீங்களா மனசு, ஓ இந்த இடத்துல தான் வச்சேன், மிக்சி பக்கத்தில் தான் வச்சேன் அப்படின்றது உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் கிச்சன் வரைக்கும் போயிட்டு அந்த ஃபோன் பக்கத்தில் போயிட்டு வந்துட்டீங்கன்னு தான் அர்த்தம். உங்களுக்கு கர்மேந்திரியங்கள் இல்லை, அதனால் அதை எடுக்க முடியல. ஆனால் மனம் புத்தினால அந்த கிச்சன் வரைக்கும் போயிட்டு அந்த ஃபோன் இருக்க இடத்தையும் பார்த்துட்டு வந்துட்டீங்க பார்த்தீங்க இல்லையா? அதுதான் நினைவின் சக்திங்கிறது. அது போல தான் ஆத்மான்னு உங்களை புரிஞ்சுக்கிட்டு மனம் புத்தினால டக்குன்னு பரந்தாம வீட்டுக்கு போய் பரமாத்மா கூட சந்திச்சுட்டு வர்றது தான். சரியா? அங்கேயே தந்தைக்கிட்டே இருந்து இந்த நம்ம சொன்ன விஷயங்களெல்லாம் பயிற்சி செய்து தந்தையினுடைய அன்பிலே மூழ்கி போயிடுது. பாபா எனக்காக வந்தீங்களா? 5000 வருஷம் கழித்து வந்திருக்கீங்க.
நான் உங்களை இப்போ தான் சந்திக்க முடியும், ஆனால் நீங்கள் தான் என்னுடைய உண்மையான அப்பாவாக இருக்கீங்க, அது கூட எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ தான் இந்த சமயத்தில் தான் எனக்கு புரிஞ்சிருக்குது, ஆத்மாவான எனக்கு பரமாத்மாவான நீங்கள் தான் உண்மையான தந்தைன்னு. இப்போ நான் விட்டுட்டேனாலும் 5000 வருஷம் கழித்து தான் உங்களை பார்ப்பேன் அப்படிங்கிற அந்த நினைவிலேயே இருந்து தந்தையின் அன்பிலேயே மூழ்கி போகிறது தான். கூடவே தந்தை செய்யக்கூடிய காரியங்கள் இருக்கு இல்லையா, தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கக்கூடியவராக இருக்கார், முற்கள் நிறைந்தவங்களை மலராக மாற்ற வந்திருக்காருன்னு சொல்கிறாரு, விஷக்கடல்லேருந்து உங்களை பாற்கடலில் கலைச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்கிறாரு, நான் தான் உங்களுடைய உண்மையான தந்தையாக இருக்கேன்னு சொல்கிறாரு. இப்படிலாம் தந்தையை நினச்சி நினச்சி தந்தையின் அன்பிலேயே மூழ்கி போகிறது தான் உண்மையான யோகா. சரியா? இதெல்லாம் ஈஸியான பயிற்சி. நான் செய்து என்னோடய புருஷார்த்தத்தில் கொண்டுட்டு வந்தது. நான் இன்ன வரைக்கும் இப்படி தான் பயிற்சி செஞ்சிட்ருக்கேன். நீங்களும் இதை நல்ல விதத்தில் பயிற்சி செஞ்சு நல்ல பலனை அடையணும். ஓகே, இன்றைக்கி யோகாங்கிற டாப்பிக்கில் இந்த கர்ம யோகம், புத்தி யோகம் அதை பற்றி பார்த்துருக்கோம். கூடவே இதைத்தான் அப்பா மன்மனாபவ அப்படின்னு சொல்கிறார். மனதார தந்தையை நினைவு செய்யுங்க அப்படின்னு சொல்லுவார். புத்தினால் நினைவு செய்யாதீங்க, தந்தையை மனதால் நினைவு செய்யுங்க. அந்த மனதின் உணர்வுகள், ஃபீலிங்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இப்போ கூட சொன்னோம் இல்லையா, அந்த அஷ்ட சக்திகள், இந்த 7 விதமான குணங்கள், அதெல்லாம் உணர்வுகளால் ஃபீலிங்ஸ்லால் தூண்டப்படக்கூடிய இடம் தான் பரந்தாமம். இந்த அன்பு, அமைதி, ஆனந்தம், பேரானந்தம், சக்தி, இதெல்லாம் தந்தைக்கிட்ட நம்ம வெளிப்படுத்தக்கூடிய காரியம் நடக்கக்கூடியது. அப்போ தான் உண்மையான அந்த குணங்கள், மூல சக்திகள் அதெல்லாம் வெளிப்படும். அதுக்காக தந்தை அந்த நினைவுக்கான பயிற்சி தான் ரொம்ப ஆதாரமாக இருக்குது உங்களுடைய புருஷார்த்தத்துக்கு அப்படின்னு சொல்கிறது. சரி, ஓகே, ஓம் சாந்தி. இன்றைக்கி நிறையா பார்த்துட்டோம். நாளைக்கு இதனுடைய தொடர்ச்சி கூட பார்க்கலாம். ஓம் சாந்தி.